sujudhil ஓதிய இன்னும் ஒரு dua வ இதா சஜத, சஹீஹ் முஸ்லிம்ல வருது. ரசூலா சுஜூது செய்தால் அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். அல்லாஹும்ம லக சஜத்து, யா அல்லாஹ் நான் உனக்கு சுஜூது செய்தேன். வபிக்க ஆமன்து, உன்னையே நான் ஈமான் கொண்டேன். வலக்க அஸ்லம்து, உனக்கு நான் கட்டுப்பட்டேன். சஜத வஜ்ஹிய லில்லதி, எனது முகம் உனக்கு சுஜூது செய்து விட்டது. ஹலக்கஹு, அந்த முகத்தை நீ படைத்து, அவன் படைத்து, வசவ்வரஹு, அதுக்கு உருவமைத்து, வஷக்க சம்அஹு வபசரஹு, அதில் உருவமைத்த அதில் இருக்கக்கூடிய பார்வைக்கும் செவிப்புலனுக்கும் உயிரோட்டத்தை கொடுத்த அந்த ரப்புல் அந்த ரப்புல்லா உயிரோட்டத்தை தந்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கு எனது முகம் என்னது சுஜூது செய்து விட்டது. தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பினங்களில் மிக அளவானவன் அழகானவன் அவன் உயர்வடைந்து விட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ரசூலா இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, சுஜூதில் கேட்டிருக்கிறாங்க என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். ஹைர். அதே போல் இந்த செய்தி இந்த புக்கில் வந்து அடுத்த dua ஒன்று போட்டிருக்குது. இது ரசூலுல்லா இதில் சுஜூதில் ஓதினதாக மட்டும் இந்த புக்கில் என்ன செய்து போட்டிருக்குது. ஆனால் நாங்கள் ஹதீஸில் பார்க்குற நேரம் ரசூலா சுஜூதுலேயும் ருக்குவிலேயும் என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த துஆவை ஓதினதாக செய்திகள் என்ன செய்து, யகூலு ஃபி ருக்குஹி யகூலு ஃபி சுஜூதிஹி, ரசூலா ருக்குவிலேயும் சுஜூதிலேயும் என்ன செய்தார்கள், இந்த துஆவை ஓதினார்கள். சுபஹானதில் ஜபரூத்தி வல் மலகூத்தி வல் கிபரியாஇ வல் அதமா, சுபஹானதில் ஜபரூத்தி வல் மலகூத்தி வல் கிபரியாஇ வல் அதமா, கண்ணியமிக்க பெருமைக்குரிய ஆட்சி அதிகாரத்திற்குரிய அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ் தூய்மை அடைந்து விட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த dua. இது ரசூல்லா சுஜூதில் ருக்கூல ரெண்டு இடத்துலையும் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓதிக்கிறாங்கன்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதே போல் பாருங்கள், sujudhil ஓதக்கூடிய இன்னும் ஒரு அழகான ஒரு dua, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு அழகான ஒரு dua. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு ஃபி சுஜூதிஹி, ரசூலுல்லாஹ் sujudhil ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹு, யா அல்லாஹ் எனது எல்லா பாவங்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. இதிலேயே எல்லாம் வந்துட்டு, இந்த வார்த்தையிலேயே எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருந்தா அதில் சின்னது பெரியது பகிரங்கமாக செஞ்சது வெளிப்படையாக செஞ்சது எல்லாம் என்ன செஞ்சிடும், வந்துடும். ஆனால் ரசூல் அப்படியும் கேட்டுட்டு தனித்தனியும் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. எப்படி என்றால் திக்கஹு, அதாவது நுட்பமாக கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சது சின்ன சின்ன பாவங்கள், வஜில்லஹு பெரிய பாவங்கள் பெரிதாக செய்த பாவங்கள், வ அவ்வலஹு ஆரம்பத்தில் செய்தது, வ ஆஹிரஹு இறுதியில் செய்தது. ஆரம்பத்தில் செஞ்சதுன்னு சொன்னால் மிச்ச நாளைக்கு முன்னால் செஞ்சது, வ ஆஹிரஹு இறுதியில் செஞ்சதுன்னா கிட்டத்தில் செய்த பாவங்கள், வ அலானியத்தஹு வெளிப்படையாக செய்தது, வசிர்ரஹு ரகசியமாக செய்த அத்தனை பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னிச்சிடு. இது சுஜூதுல கேட்க வேண்டிய அழகான துஆக்களில் உண்டு. இது பாவ மன்னிப்பை என்ன செய்யுது இந்த துஆ சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல சுஜூதுல ரசூலா நிறைய துஆக்கள் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா சுஜூத் என்பதே துஆ கேட்கிற இடம். ரசூலா சொன்னாங்க ஃபஅக்ஸிர், அதாவது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில இருக்கக்கூடிய நெருக்கமான ஒரு இடம் சுஜூது. அந்த சுஜூதுல நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்க, துஆ கேளுங்கன்னு ரசூலா சொன்னாங்க. அப்போ ரசூலா நிறைய துஆக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, சுஜூதுல கேட்டிருக்கிறதாக ஹதீஸ்களில் நாங்கள் பார்க்கலாம். இதுவும் சஹீஹ் முஸ்லீமில் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இரவு தொழுகை தொழுகிற நேரம் நான் படுக்கையில் இருந்து கொண்டு ரசூல்லா எங்கன்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், அப்படி கையால் அப்படி தடாவி தடாவி தேடி பார்க்குற நேரம் ரசூல்லா தொழுது கொண்டிருந்தார்கள். எப்படின்னா வஹுமா மன்சூபத்தானி, அவங்களோட ரெண்டு காலும் விரிக்கப்பட்ட நிலையில் என்ன செஞ்சது இருந்தது. அப்போ எனக்கு கால் என்ன செய்யுது, புடிபடுது. அப்போ அதை வச்சு தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலா தொழுகிறாங்கன்றதை என்ன செய்கிறாங்க, கண்டுகொள்கிறாங்க. அப்போ ரசூலா சுஜூதில் இருக்கிறாங்க, சுஜூதில் இருக்கிறாங்க. அந்த நிலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காண்றாங்க. அதில் கேட்ட ஒரு துவா ரசூலுல்லாஹ் அதில் கேட்ட ஒரு துவா தான், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஊது பிரிதாக்க மின் சஹதிக், அல்லாஹும்ம அஊது பிரிதாக்க மின் சஹதிக் வபி முஆஃபதிக மின் உகூபதிக் வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக். பாருங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஊது பிரிதாக்க மின் சஹதிக், உனது கோபத்தை விட்டும் உனது திருப்தியை நான் என்ன செய்கிறேன், கேட்கிறேன். விளைஞ்ச ரசூலோட வார்த்தை பிரயோகத்தை பாருங்க. அல்லாட திருப்தி எப்ப கிடைக்கும்? அல்லாஹ் கோவப்படாமல் இருந்தால் என்ன செய்யும், கிடைக்கும். யா அல்லாஹ் உன்னோட கோபம் எனக்கு கிடைக்காம அந்த கோபம் இல்லாமல் போய் உன்னுடைய திருப்தி என்ன திருப்தி என்ன செய்யணும், கிடைக்கணும். அப்ப இதுல ரசூலா ரெண்டு சப்ஜெக்டையும் கேட்கிறாங்க. திருப்தியும் வேண்டும், உனது கோபம் வரவும் படாது, உனது கோபம் என்ன செய்யப்படாது, அது கிடைக்கவும் படாது. அதை ரசூல்லா ஒரு வார்த்தைக்கு ஆக்கி என்ன செய்யறாங்க, யா அல்லாஹ் உனது கோபத்தை விட்டும் உனது திருப்தி என்ன செய்யும், எனக்கு தருவாயாக. வபி முஆஃபதிக மின் உகூபதிக, உனது தண்டனையை விட்டும் உனது மன்னிப்பை எனக்கு என்ன செய்யும் தா. அப்படின்றால் மன்னிப்பை தரவும் வேணும், தண்டனையை நீ தந்துடவும் கூடாது என்றத அழகா ரசூலா என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. வ அஊது பிக மின்க, யா அல்லாஹ் நான் செய்யக்கூடிய மோசமான தீமைகள் பாவங்களை விட்டும் நான் உன்னிடத்தில் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். லா உஹ்ஸி சனாஅன் அலைக்க அந்த கமா அஸ்னைத்த அலா நஃப்சிக், உன்னை நீ புகழுவதை போன்று அந்த அளவுக்கு மட்டிட்டு என்னால் என்ன செய்ய முடியாது, புகழ முடியாது. அல்லாஹ் அவன் புகழ்கின்ற அளவுக்கு ஒரு அடியானால் என்ன செய்யலாம், புகழ முடியாது என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. அப்ப இது ஒரு அழகான ஒரு துவா. இதை ரசூலுல்லாஹ் sujudhil என்ன செஞ்சிக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது அல்லாஹ்விடத்தில் வந்து மன்னிப்பையும் அல்லாஹுவினுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுவினுடைய புகழையும் சொல்லக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆவை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ இது ரசூலுல்லாஹ் sujudhil கேட்ட துஆக்கள்ல இது மிக முக்கியமானது.